Hi guys, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன் அப்படின்னா, இதுவரையிலும் நாம் படித்தது நம்மளுடைய ஞாபக சக்தியை மெருகேற்றி அதை அதிகப்படுத்துறதுக்காக தான். ஆனால் இனி நாம் படிக்க போகிறது நம்மளுடைய ஃப்யூச்சரை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இப்போது நம்ம இன்றைக்கி செலக்ட் பண்ணக்கூடிய அந்த குரூப்பின் மூலமாக, அதாவது ஒரு காலேஜ் மூலமாக கோர்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதன் மூலமாக ரெண்டு விஷயமாக நடக்கும். ஒன்று, படிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை மாற்றுறது. ரெண்டாவது, வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி படிப்பை மாற்றுறது. வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி படிப்பை மாற்றுனீங்க அப்படின்னா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை படிப்புக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றுனீங்கன்னா கொஞ்சம் போரிங்காக தான் போயிட்டுருக்கும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இனி வரக்கூடிய ஒரு ஒரு கோர்ஸாக சொல்லும் பொழுது எந்த கோர்ஸ் உங்கள் வாழ்க்கையோட மெர்ஜ் ஆகுது, எது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறணும். மாற்றி செலக்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப் ஒரு பீஸ்ஃபுல்லாக போகாது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வீடியோக்குள்ளே போகலாமா?
சார், எனக்கு ஒரு டவுட்டு.
என்னப்பா?
ரொம்ப நாளாக வீடியோக்குள்ளே போயிடலாம் வீடியோக்குள்ளே போயிடலான்றீங்களே, வீடியோக்குள்ளே தானே இருக்கோம்.
ஓ அப்படியா, சரி. ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்குறவங்கல்ல, அப்போ கேளுங்க, இந்த டவுட்டை சொல்கிறேன்.
சும்மா ஃபன் பண்ணேன் சார். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த பயம் இருக்கட்டும். கைஸ், இன்றைக்கி நாம் bio maths, pure science and computer science இந்த குரூப்பை எடுத்தவங்க என்னென்ன படிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது மெடிக்கல் அண்ட் பேராமெடிக்கல் கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு எந்த குரூப் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயோமேக்ஸ் அண்ட் சயின்ஸ். இந்த ரெண்டு குரூப் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெடிக்கல் அண்ட் பேராமெடிக்கல் ரெண்டுமே படிக்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய கோர்ஸ் என்னென்னா மெடிக்கல் ரிலேட்டட் ரெண்டுமே பார்க்க போகிறோம். அதாவது மெடிக்கல் அண்ட் பேராமெடிக்கல் ரெண்டும். அதில் ஃபஸ்ட்டு மெடிக்கலை ஃபுல்லாக பார்த்துருவோம். ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸாக மெடிக்கல் தான் வச்சுக்க போகிறோம். ஏறக்குறைய இந்த மெடிக்கல் அண்ட் பேராமெடிக்கல் கோர்ஸ் இது ரெண்டும் சேர்த்து ஏறக்குறைய 25லேருந்து 30 கோர்ஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. இதில் நீட் எழுதியும் உள்ளே போகலாம், நீட் இல்லாமலும் சில கோர்ஸ் இருக்குது. அது என்னென்னன்றதை ஒன்று ஒன்றா வரிசையாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா இது நம்ம லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால் கொஞ்சம் இதுக்குன்னு டைம் கொடுங்க, தப்பு கிடையாது. கொஞ்சம் பொறுமையாக தான் போகும். ஃபஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச MBBS, அதாவது bachelor of medicine and bachelor of surgery. So நம்மளுடைய சாய்ஸ் என்றைக்குமே ஃபஸ்ட்டு MBBS தான் இருக்கும். ஸோ அதை ஃபஸ்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. அது கிடைக்காத பட்சத்துக்கு ரெண்டாவதாக BDS, அதாவது பேச்சுலர் ஆஃப் டென்டல் சர்ஜரி, அதாவது பல் மருத்துவர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறலாம். அது ஒரு நல்ல படிப்பு தான். மூணாவது நீங்கள் எதை வச்சுக்கலாம் அப்படின்னா BHMS, அதாவது bachelor of homeopathy medicine and surgery. நம்ம அதாவது இது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போது சிம்பிளாக வந்து ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா முல்லை முள்ளால் எடு. அதாவது நமக்கு ஒரு காய்ச்சல் மருத்துவம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது பற்றி படிக்கிறது தான். முன்னாடி இது வந்து நீட் இல்லாமல் இருந்தது. ஸோ இப்போ தான் அதை நீட் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது எந்த அளவு இம்பார்ட்டன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதை நீங்கள் நீட் எழுதி தான் உள்ளே போகணும். இப்போது இது இவ்வளோ ஒரு மிகப்பெரிய கோர்ஸ் பார்த்துட்ருக்கோம் நீட் எழுதி. இதே லெவலில் உள்ள ஒரு கோர்ஸ், ஒரு ரெண்டு கோர்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு கோர்ஸுக்குமே நீட் தேவையில்லை. அது என்ன அப்படின்னா bachelor of naturopathy Yogi science அப்படின்னு, அதாவது BNYS அப்படின்னு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் நல்ல கோர்ஸ் தான். இது ரெண்டுக்குமே நீட் கிடையாது. அதனால் நீங்கள் பயப்படாமல் நீங்கள் இதை நீங்கள் அதுக்கான தாண்டி அவங்க பேசலை அப்படின்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்படிப்பட்ட ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுறதுக்காக தான் இந்த BSLP அப்படின்ற படிப்பு. இதுவும் ஒரு நீட் எழுதி தான் போகணும் நீங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா BAMS and BUMS, அதாவது bachelor of Ayurvedic medicine and surgery, bachelor of Unani medicine and surgery. இது ரெண்டுமே ஆயுர்வேத சம்மந்தப்பட்டது. ஸோ இதை நீங்கள் நீட் எழுதி தான் உள்ளே போகணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த சாய்ஸ் BPT, அதாவது பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரப்பி. இப்போது எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் அதிகமாக ஒரு டாக்டர் ஒரு ஐடியா சொல்கிறது, சரியாக க்யூர் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஐடியா சொல்கிறது எது அப்படின்னா பிசியோதெரபிஸ்ட் தான். ஸோ அது சம்மந்தப்பட்ட படிப்பு தான் அது. அதுக்கடுத்து BOT, அதாவது ஆக்குபேஷனல் தெரப்பி, அதாவது சிறப்பு குழந்தைகள் மற்றும் சிறப்பு மனிதர்களை பராமரிக்கக்கூடிய ஒரு படிப்பு தான் இந்த BOT. So ஃபைனலாக பிஎஃப்எஸ்சி, அதாவது பேச்சுலர் ஆஃப் ஃபிஷஸ் சயின்ஸ், அதாவது மீன்கள் சம்மந்தப்பட்ட படிப்பை படிக்கிறதுக்கு தான் இந்த பிஎஃப்எஸ்சின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லா படிப்புமே நம்ம ஃபஸ்ட்டு சாய்ஸாக வச்சுக்க போகிறோம். இது எல்லாமே மார்க்கெட்டிங்கில் இன்றைக்கி சுச்சுவேஷனுக்கு ரொம்ப அதிக வேல்யூபிளான ஒரு கோர்ஸாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஃபஸ்ட்டு சாய்ஸாக வச்சுக்க.